செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நிலைப்பாடு.
ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடு அதனுடைய கட்சியினுடைய பிரதி செயலாளர் என்ற முறையில், வடக்கு மாகாண பிரதான அமைப்பாளர் என்ற முறையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி அதற்கான ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு அந்த கடிதத்திலையும் நான் என்னுடைய கையொப்பத்தை இட்டிருக்கின்றேன். இன்றும் சொல்கின்றேன், யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள். எனவே சர்வதேச தீர்வு என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. அந்த கட்சி சார்ந்தும் நான் அதை சொல்கின்றேன். அதை கட்சி ஏற்றுக்கொள்ளும், அதை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் நான் கட்சியில் இருக்க மாட்டேன் என்ற ஒரு கருத்தையும் நான் சொல்கின்றேன். ஆனால் கட்சி தலைவருடைய வழிகாட்டலில் அவருடைய அறிவுறுத்தலின் பிரகாரம் தான் நான் செம்மணி மக்கள் போராட்டத்தில் கலந்து கொண்டேன்.
செம்மணி தொடர்பாக இதுவரை எதிர்க்கட்சி சார்பான எந்த ஒரு உறுப்பினரும் பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவிக்கல. இது தொடர்பாக உங்களுடைய எதிர்க்கட்சி
நிச்சயமாக இது தொடர்பான தகவல்கள் முறையாக எதிர்க்கட்சி தலைவருக்கு அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய அமைப்பாளர்கள், எங்களுடைய ஏனைய பிரதிநிதிகள் ஊடாக நிச்சயமாக பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய கருத்து வெகு விரைவில் பதிவு செய்யப்படும்.
எதிர்காலத்தில் வந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் வடக்கு மாகாணத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் செயற்பாடுகள் எப்படி இருக்கும்? ஏன்னு சொன்னால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களோட போட்டியிட்டவர்கள் வந்து தற்போது வேறு வேறு அணிகளில் இருக்கணும்.
எங்களை பொறுத்தவரையில் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐக்கிய மக்கள் சக்தி முதன் முதலாக ஜனாதிபதி தேர்தல், அதை தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தல் ஊடாக ஒரு புதிய கட்சியாக, மக்களுக்கு அறிமுகமான கட்சியாக நாங்கள் பார்க்கின்றோம். மக்கள் நன்கு அறிந்த, அதே நேரத்தில் நன்கு அங்கீகரிக்கக்கூடிய ஜனநாயக ரீதியான ஒரு கட்சியாக நாங்கள் ஐக்கிய மக்கள் சக்தியை பார்க்கின்றோம். எனவே கட்சி தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் தலைவர், பொதுச் செயலாளர் உள்ளடங்கலான எங்களுடைய சிரேஷ்ட உறுப்பினர்கள் அதற்கான திட்டங்களை வழிவகுப்பார்கள். ஆனால் வடக்கு மாகாணத்தில் எங்களுடைய அரசியல் செயற்பாடுகள் வழமை போன்று நடைபெறும். அதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆனால் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய உரிமை சார்ந்த அரசியல், அபிவிருத்தி சார்ந்த அரசியலை ஒருபோதும் வடக்கில் நாங்கள் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. அதுவும் குறிப்பாக மக்களுடைய உரிமைகளை தொடர்பாக நன்கு அறிந்தவள், இந்த வடக்கு மாகாணத்தை பிரதித்துவப்படுத்தக்கூடியவள் என்ற வகையில் என்னுடைய மக்களுக்கான உரிமை சார்ந்த அரசியல் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். அந்த வகையில் இன்றைய தினம் நாங்கள் வடக்கு மாகாண உள்ளூராட்சி சபை ஆணையாளர் திருமதி தேவநந்தினி பாபு அவர்களை சந்தித்திருக்கின்றோம். முக்கியமாக அவரிடம் ஒரு கடிதம் ஒன்றை கையளித்திருக்கின்றேன். ஏனென்றால் மிக அண்மை காலமாக தொடர்ச்சியாக உள்ளூராட்சி சபைகளில் இருக்கக்கூடிய மூன்று பிரதான அம்சங்களான மாநகர சபை, நகர சபை, பிரதேச சபை கட்டளை சட்டங்களிலே மாநகர சபை மற்றும் நகர சபை கட்டளை சட்டங்கள் இதுவரையில தமிழ் மொழியில மொழிபெயர்க்கப்படவில்லை. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட கட்டளை சட்டங்கள். எனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொழும்பு மாநகர சபை உறுப்பினராக நான் சென்ற வேளையில் தான் இது தொடர்பாக அப்பொழுது தேசிய நல்லிணக்க அரச கரும மொழிகள் அமைச்சராக இருந்த தற்போது பாராளுமன்றராக இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ மனோ கணேசன் அவர்களிடமும், அப்பொழுது உள்ளூராட்சி சபைகள் அமைச்சு அமைச்சராக இருந்த கௌரவ ஃபைச முஸ்தபா அவர்களிடமும் ஏனைய அதிகாரிகளிடமும் வேண்டுகோள் விடுத்திருந்தாலும் இன்று வரை அதற்கான பலன் கிடைக்காத ஒரு சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீண்டும் கொழும்பு மாநகர சபை உறுப்பினராக கடந்த மாதம் எங்களுடைய செயற்பாடுகளை ஆரம்பிக்கும் போது பல அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பொறுப்பு வாய்ந்தவர்களுக்கு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் கட்சியினுடைய பிரதி செயலாளராக வடக்கு கிழக்கு மலையக மாவட்டங்களில் எங்களுடைய அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுப்பவர்கள் என்ற வகையில் வடமாகாணத்தினுடைய உள்ளூராட்சி சபை ஆணையாளரிடம் இன்று எங்களுடைய விண்ணப்ப கடிதத்தை ஒப்படைத்திருக்கின்றேன். வடக்கு மாகாணத்தில் எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் உட்பட தமிழ் பேசக்கூடிய உறுப்பினர்கள் தங்களுடைய சபை நடவடிக்கைகளை ஒரு உறுப்பினராக இருந்து கொண்டு செல்வதற்காக அவர்களுக்கு தேவைப்படுகின்ற மாநகர சபை நகர சபை கட்டளை சட்டங்களை தமிழ் மொழியில் பெற முடியாமை அவர்களுக்கு பலத்த சிரமத்தை கொடுப்பதோடு அவர்களுக்கான எங்களுக்கான மொழி உரிமை மறுப்பாக நாங்கள் பார்க்கின்றோம் என்ற ஒரு கருத்தையும் அவர்களிடம் சொல்லியிருக்கின்றேன். எனவே இது தொடர்பாக வெகு விரைவில் சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுத்து மாநகர சபை நகரசபை கட்டளை சட்டத்தை தமிழ் மொழியில் கொடுப்பார்கள் என்று நம்புகின்றோம்.